This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to nine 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 four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. டாடா நானோ போல் குட்டி காரை களம் இருக்கும் ஹீரோ பைக் மாதிரியே குறைவான விலையில் விற்பனைக்கு வரப்போகுது. டாடா நானோ அப்படிங்கிறது ஒரு டாடா நிறுவனத்துடைய ஒரு மிகப்பெரிய, அதாவது வசதி குறைவான மக்களுக்கான ஒரு கார்னே சொல்லலாம். அதை போலவே ஒரு கார் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை சேர்ந்த ஹீரோ மோட்டோகார்ப் நிறுவனம் புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. தற்போதைய நிலையில் இந்தியா மட்டுமல்லாது உலக அளவிலும் மிகப்பெரிய டூவீலர் நிறுவனங்களில் ஒன்றாக ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனம் திகழ்ந்து வருகிறது. ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனம் பெட்ரோல் மூலமாக இயங்கும் பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டர்கள் மட்டுமல்லாது மின்சாரத்தில் இயங்கும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களையும் தயாரித்து வருகிறது, விற்பனை செய்து வருகிறது. ஆனால் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை மட்டும் தனியாக விடா என்ற பிராண்டின் கீழ் ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனம் விற்பனை செய்கிறது. அதாவது விடா என்பது ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனத்தின் வாகன எலக்ட்ரிக் வாகன பிராண்ட் ஆகும். இந்த பிராண்டின் கீழ் ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனம் கூடிய விரைவில் எலக்ட்ரிக் கார் ஒன்றை விற்பனைக்கு அறிமுகம் செய்யுமா என்ற எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்துள்ளது. இது குறித்த தகவல்களின் தொகுப்பு தான் இந்த செய்தி. இத்தாலியின் மிலன் நகரில் ஒவ்வொரு ஆண்டும் வாகன கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். இதன்படி வாகன திருவிழா சமீபத்தில் நடைபெற்று முடிந்தது. இதில் விடா இதில் விடா நிறுவனம் கான்செப்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் மற்றும் கான்செப்ட் எலக்ட்ரிக் பைக்குகளை காட்சிக்கு வைத்திருந்தது. மேலும் எலக்ட்ரிக் கார் ஒன்றும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. நெக்ஸ்ட் த்ரீ என்ற பெயரில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த அந்த எலக்ட்ரிக் கார் தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது ரெண்டு பேர் மட்டும் அமரக்கூடிய வகையிலான மைக்ரோ எலக்ட்ரிக் கார் ஆகும். டிரைவர், அவருக்கு பின்னால் ஒருவர் அமரக்கூடிய வகையில் இரண்டு இருக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. எனவே இது அளவில் மிகவும் சிறியதாக இருக்கும். நகரப்பகுதியில் வசிக்கும் மக்களின் பயன்பாட்டை கருத்தில் கொண்டு நெக்ஸ்ட் த்ரீ எலக்ட்ரிக் கார் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது நகரப்பகுதிகளில் தற்போது போக்குவரத்து நெரிசல் பிரச்னை தலைவிரித்தாடி வருகிறது. எனவே அங்கு அளவில் பெரிய கார்களில் பயணிப்பது என்பது சிரமமான காரியமாக மாறிவிட்டது.
அதற்காக டூவீலர்களில் பயணம் செய்வதும் கூட ஒரு சிலருக்கு சாத்தியமில்லாத ஒரு விஷயமாகவே உள்ளது. குறிப்பாக கடும் வெயில் மற்றும் மழைக்காலங்களில் டூவீலர்களில் பயணம் செய்வது சிரமம். இந்த டூ டிரைவ் ஸ்பார்க் தமிழ் கருத்து நெக்ஸ்ட் த்ரீ எலக்ட்ரிக் காரின் விலை மற்றும் டிரைவிங் ரேஞ்ச் போன்ற விவரங்கள் எல்லாம் அதை தயாரிப்பு நிலைக்கு மேம்படுத்தப்பட்டு விற்பனை அறிமுகம் செய்யப்படும் சமயத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய எலக்ட்ரிக் கார் இந்தியாவில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டால் பைக்குகளைப் போலவே விலை மிகவும் குறைவாகவே நிர்ணயிக்கப்படும் என கூறப்படுகிறது. எனவே இதற்கு வாடிய வாடிக்கையாளர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கலாம் என நாங்கள் கருதுகிறோம். கார்களை போல, அதாவது பைக்குகளைப் போலவே, ஸ்கூட்டர்களைப் போலவே நமக்கு அதே விலையில் கார்கள் கிடைக்குமானால் நல்ல வரவேற்பு இருக்கும் என்று தான் நாமும் நினைக்கிறோம். இது எப்படி வேலை செய்கிறது, அதனுடைய கெப்பாசிட்டி என்ன, அதனுடைய மைலேஜ் என்ன, எவ்விதத்தில் அது செயல்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு அறிஞ்சு வாங்குறது ரொம்ப நல்லது. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.